Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். நடிகை kushboo குதூகலமா telungana வுக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க. என்னது, kushboo தேர்தல் பிரச்சாரம் பண்ண போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி annamalai அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாரு.
அங்க பாரு, டிரைவர் வேற பொழந்த மேனிக்கு உட்கார்ந்திருக்காண்டா. ஆமா,
ஏன் annamalai க்கு இவ்வளவு பெரிய அதிர்ச்சி அப்படின்னா, Tamil நாட்டுல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி kushbuவை கூப்பிட்டதுக்கு, சாரி சாரி மிஸ்டர் annamalai, எனக்கு வந்து 2019 ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அது வந்து இப்போ 5 வருஷம் கழிச்சு 2024 எனக்கு வலிக்குது பாருங்களேன், அதனால எனக்கு பிரச்சாரத்துக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லி அனுதாபமா ஒரு லெட்டர் வேற எழுதி கொடுத்தாங்க.
Respected sir, as I am suffering from fever, I am unable to attend the classes today. So kindly grant me 2 days leave only.
அட என்னடா இது, எலும்பு பிரச்சனை பாவம், எழுந்திரிச்சு வேற நிக்க முடியல அப்படின்றாங்க, வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லி annamalai என்ன பண்ணாரு அப்படின்னா, நமிதா, இந்த ஆர்த்தி, கணேஷ்கர், இது மாதிரியான குட்டி குட்டி நடிகர்கள் இவங்களெல்லாம் வச்சு அப்படியே சும்மா மந்தமா ஒரு பிரச்சாரம் ஒன்று பண்ணாரு.
அவங்களுக்கு ஈக்குவலா போட்டி போடுறதுக்கு அவங்கள விட அதிகமா படிச்சு திறமையோட, வீரத்தோட, தைரியத்தோட, தன்னம்பிக்கையோட, லட்சியத்தோட மக்களை காப்பாத்தணும்னு நினைச்ச இவரை முதல்ல அவங்க கூட சேர்த்துருந்துருப்பாங்க.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
உடம்பு சரியில்லை, Tamil நாட்டில் பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னடான்னு பார்த்தா telungana வில் போய் தெம்பா பிரச்சாரம் பண்றாங்க kushboo. பாவம் நம்ம annamalai. Tamil Nadu பாஜகவில் kushbuக்கு எப்படிப்பட்ட ஒரு மரியாதை கொடுத்து வச்சிருந்தாரு அப்படின்னா, எச் ராஜாவை கூட கழட்டி விட்டாரு. எச் ராஜாவுக்கு சீட்டும் தரல, பொறுப்பும் தரல, எச் ராஜாவை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறாரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இப்படி எச் ராஜா மாதிரியான பழுத்த பல சங்கிகளை கூட கழட்டி விட்டுட்டு kushboo வந்து ஒரு நட்சத்திர பேச்சாளராக தான் ஒவ்வொரு மேடையும் ஏத்தினாரு நம்ம annamalai. சமீபத்தில் மோடி திருப்பூர் வந்தப்போ கூட அந்த மேடையில் ஏற்றி அழகு பார்த்தாரு. ஆனா kushboo annamalaiய அனுதாபமா ஏமாத்திட்டாங்க.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
சரி, Tamil நாட்டிலே தாமரே மலர்ந்திரே அப்படின்னு சொல்லி அக்கா வந்து ஒரு இந்தி கலந்த Tamil ல பேசுவாங்களே, அங்க telunganaல போய் எப்படி Telugu கலந்த இந்தியில பேசுறாங்கன்னு சொல்லி ஆர்வமா நான் அந்த வீடியோவை போட்டு பார்த்தேன்.
అలాంటి మన ప్రైమ్ మినిస్టర్ narendramodi గారిని ఆ పని చేసినప్పుడు ఇంతవరకు ఆ 10 సంవత్సరాల్లో ఎన్ని పని జరిగింది.
ఒక్క అడుగుదా నేను తోరావిల ఎవరినా వస్తే మారిపోతాడు. వాడు పోతే వీడు, వీడు పోతే నేను, నేను పోతే నా అమ్మ మొగడే. ఎవరినా వస్తే చంపేస్తారు.
தமிழ்நாட்டை தவிர மற்ற ஊர்லலாம் பிஸியா பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய குஷ்புவை பார்த்து ஒரு தம்பியா நான் ஒன்று கேட்டுக்கிறேன். ஏன் குசக்கா, மணிப்பூர்ல பெண்கள்லாம் பாதிக்கப்பட்டப்ப நீங்க எதுவுமே பேசல, மல்யுத்த வீராங்கனைகள் பாதிக்கப்பட்டப்ப கூட நீங்க எதுவுமே பேசல, வாயம் திறக்கல. இப்போ கர்நாடகாவில் 2000க்கும் மேற்பட்ட ஆபாச படம் வெளியாகிருக்கு, 300க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்பயாவது வாயை திறந்து பேசுவீங்களா? இங்க இந்த இந்தி கலந்த தெலுங்குற பிரச்சாரம் பண்ற மாதிரி கர்நாடகா போய் இந்தி கலந்த கன்னட மொழியில ஒரு சவுண்ட் ஒன்று பயங்கரமா விடுங்க பார்ப்போம்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இதே குஷ்புவை பார்த்தோன்னா கர்நாடகாவில் congress ஆட்சி வந்த அப்புறம் கர்நாடகாவில் உடுப்பி மாவட்டத்தில் ஒரு கிறிஸ்தவ ஸ்கூலு, அந்த ஸ்கூல் மேலே ஒரு போலியான புகார் வந்தப்போ அந்த ஸ்கூலுக்கே நேரில் போய் ஆய்வு பண்ணாங்க. திமுக ஆட்சியில் புழல் ஜெயிலில் போய் பெண்களுக்கு எல்லாமே எல்லாம் பக்கவா சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி விபரீத ஆய்வெல்லாம் பண்ணாங்க. ஆனால் பாஜகவால் பாதிக்கப்பட்ட பெண்கள், அதாவது மணிப்பூர் பெண்கள், அவங்களுக்கு எல்லாமே சரியா இருக்கா, அவங்க இடம்லாம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணவே மாட்டாங்க. பாஜக கூட்டணி கட்சியால் பாதிக்கப்பட்ட கர்நாடகா பெண்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி அதையும் ஆய்வு பண்ண மாட்டாங்க. இப்படி கட்சி பாரபட்சம் பார்த்து மத பாரபட்சம் பார்த்து தான் உங்க மகளிர் ஆணைய பொறுப்பு எல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா அந்த பொறுப்பு எதுக்கு? அந்த பொறுப்பு மேல எனக்கு கடும் வெறுப்பு.
ஆமா, காருக்கு இதுக்கு அச்சானி.
நெக்ஸ்ட் அக்கா vijayadharani. vijayadharani மோடி கிட்டையும் amitshah கிட்டையும் தன்னுடைய பரிதாப நிலைமையை சொல்லி புலம்பி அழுதுருக்காங்களாம்.
கவர்னர் ஐயா, கவர்னர் ஐயா, வந்துட்டீங்களா?
congress கட்சியில எம்எல்ஏ பொறுப்பும் கொடுத்து அந்த கட்சியோட பெண் ஆளுமையா ரொம்ப கண்ணியமா வச்சிருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு எம்பி பதவி வேணும், தலைமை பொறுப்பு வேணும் அப்படின்ற பேராசையில congress கட்சியில வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் தரவே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லிட்டு பாஜகவில் போய் சேர்ந்தாங்க.
எங்க கிட்ட முறைச்சிட்டிய ஈவ்டி சிங்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மாமியார் கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், மகளிர் அமைப்புல சொல்லி உங்களை உள்ளதள்ளி நசுக்கிடுவோம்.
congress லயாச்சும் கௌரவமா எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க. ஆனா பாஜகவில் எதுவுமே தரல. எம்பி வேட்பாளரா நிக்கவே ஆள் இல்லாம மற்ற கட்சி நபர்கள் எல்லாம் வந்து தாமரை சின்னத்துல நிக்க வச்சாங்க. ஆனா அப்போ கூட vijayadharani அக்காவுக்கு ஒரு சீட்டு கூட தரல. சரி, எம்பி சீட்டு தான் தரல, இவங்க ராஜினாமா பண்ண அந்த விளவங்காடு தொகுதியில இடைத்தேர்தல் வருது, அதுலயாச்சும் இவங்களை பாஜக சார்பில் நிக்க வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் கிடையாது அப்படின்னு அங்க வேற ஒரு பாஜக வேட்பாளரை நிக்க வச்சு அக்காவை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க.
இதெல்லாம் பத்தாதுன்னு அக்காவை தெருவில் நிற்க வச்சு கையில கரண்டியை கொடுத்து எல்லாருக்கும் சுண்டல் பிரசாதம் போடுங்கோ அப்படின்னு சொல்லி ரோட்ல நிற்க வச்சுட்டானுங்க. ஆடா பாவிகளா, எப்படி இருந்த அக்காடா எங்க vijayadharani அக்கா, மஞ்சள் பூசாத அகலமான அம்மன் செலடா எங்க அக்கா, கையில பதவி தருவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பரிதாபமா கரண்டியை கொடுத்து கதற விட்டீங்களா, நீங்களா நல்லா இருப்பீங்களா?
என்ன கொடுமை சரவணன்.
இதை கேட்கிற பார்க்கிற நம்மளாலே தாங்க முடியலையே, அக்கா எப்படிதான் தாங்கியிருப்பாங்கன்னு தெரியல. அதோட தான் இது சரிப்பட்டு வராது, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு வந்த மோடி கிட்டையும் amitshah கிட்டையும் தமிழக பாஜக தலைமையில் தன்னை திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவதாக நீண்ட நேரம் புலம்பி இருக்காங்க vijayadharani அப்படின்னு சொல்லி ஒன் இந்தியா செய்திகளை இது சம்பந்தமான தகவல்களை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
இப்ப பாருங்க, congress ல கௌரவமா இருந்த எம்எல்ஏ பதவியை தூக்கி போட்டுட்டு பாஜக போய் பரிதாபமா ஏமாந்து போயிருக்காங்க. ஆனா congress அங்க இருக்கக்கூடிய hasinasyed அவங்கள மகளிர் congress தலைவியா ஆக்கியிருக்காங்க. அடுத்த தேர்தலில் ஹசீனாவை congress வேட்பாளரும் ஆக்குவாங்க. பாவம் vijayadharani பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் விட்டுட்டு போயிட்டாங்க.
அந்த சத்யாவில சைக்கிள்ல வரேன்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
இன்னைக்கு இந்திய அளவில் எல்லாராலையும் கண்டுகொள்ளப்படாத ஒரு முக்கிய செய்தி அப்படின்னு சொன்னா, மாணவி PrachiNigam யூபியில வந்து 10ஆம் வகுப்பு தேர்வுல முதலிடம் வந்திருக்காங்க. 600க்கு 591 மார்க் எடுத்து 98.5% மார்க் எடுத்து மாநிலத்திலே முதலிடம் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து ஐஐடி ஜேஇ படிக்கணும், அதான் என்னோட கனவு அப்படின்னு சொல்லி லட்சியத்தை நோக்கி முன்னேறி போயிட்டே இருக்காங்க. ஆனா இந்த யூபியில இருக்கக்கூடிய முட்டாள் வடக்கானுங்க அந்த புள்ளைய வந்து சோசியல் மீடியால கிண்டல் பண்றானுங்க, பயங்கரமா ட்ரால் பண்றாங்க. என்னடா இந்த பொண்ணுக்கு மீச இருக்கு, ஏதோ பையன் மாறுவேஷத்துல வந்து பரீட்சை எழுதிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பயங்கரமா கேலி பண்ணி டெய்லி மீம் போடுறானுங்க. இன்னைக்கு யூபியில இந்த பொண்ணை கிண்டல் பண்ற கூடிய மீம் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல நம்பர் 1ல இருக்குது. அதோட இப்ப இந்த செய்தி வந்து பரவலானதுனால பல பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் பிராச்சி நிகாமுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி அந்த மாணவிக்கிட்டே கேட்கும்போது, என்னை கிண்டல் பண்றவங்க பண்ணட்டும், நான் வந்து அதெல்லாம் காதுல வாங்குறதே இல்லை, அவங்க கடைசி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பாங்க, நான் ஐஐடி வரைக்கும் போக போறேன் அப்படின்னு சொல்லி தைரியமா பதில் சொல்றாங்க. அந்த பொண்ணு சொல்றது 100% உண்மை. இது மாதிரி ஒருத்தரோட நிறத்தை வச்சு, உருவத்தை வச்சு, உயரத்தை வச்சு கிண்டல் பண்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அங்கேயே தான் இருப்பான். ஒரு செகண்ட் காமெடிக்காக இது மாதிரி பலரோட மனசை உடைக்கிறானுங்க. அதனால அவங்க தனிப்பட்ட முறையில எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தை சந்திப்பாங்கன்னு சொல்லி அந்த முட்டா பசங்க வந்து யோசிக்கிறதே கிடையாது. இந்த பொண்ணுக்கு நடந்தது வந்து ஒரு ஹார்மோன் குறைபாடு. ஆனா அந்த பிரச்சனை, இது மாதிரியான பல கேள்வி, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மாநில அளவில் அந்த பொண்ணு சாதிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணை வந்து தங்க மாதிரி தாங்கணும், பார்த்து பார்த்து பாராட்டணும். ஆனா பைத்தியக்கார வடக்கானுங்க இதுக்கு போய் மீன்ஸ் போடுறானுங்க. ஏண்டா டேய் வடக்கானுங்களா, உங்களுக்கு ஒழுங்கா ஒரு ஓட்டையே போட தெரியாது. கடவுளை பார்த்தோம், கலவரத்தை பார்த்தும் தான் இங்க நீங்க ஓட்டே போடுறீங்க. பாம்பராக போட்டு பாஜகவுக்கு பட்டன் அழுத்துவீங்க. நீங்க பண்ற இந்த முட்டாள்தனத்தால தான் இங்க நாடே நாசமாய் நிக்குது.
உங்களால இந்தியாவை பார்த்து உலக நாடே சிரிக்குது, நீங்க அந்த பொண்ணை கிண்டல் பண்ணி சொல்லுகிறீங்களா? போங்கடா டேய், போய் பானிபூரியில பாம்பராக போட்டு சாப்பிடுங்க பரதேசிங்களா. ஓகே, இன்னைக்கு masalvadai சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடா. என்ன வடையா, masalvadai மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.